இன்னைக்கு நமக்கு ரேஸ் ரெண்டு பேருக்கும் யாரு ஜெயிக்கலாம்னு பார்த்துலாமா? பார்த்துலாமா?
எங்க போறீங்க?
சந்தைக்கு.
நானும் வரட்டுமா?
ஆ, பச்சை மண்ணுப்பா நீ. சந்தைக்கு போற அண்ணன் வரும்போது சண்டையோட வந்தாலும் வருவேன். நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன்ல, இது ரத்த பூமின்னு புரிஞ்சுக்கிற மாட்டேங்கிறீங்க. உனக்காண்டி வீட்டுல அண்ணன் பொம்மை காரு, பொம்மை ரயிலு, ரிமோட் பிளேன் எல்லாம் வாங்கி வச்சிருக்கேன். உட்காந்து கல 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 கலன்னு விளாண்டுக்கிட்டு இரு. தேவையில்லாம குறும்புத்தனம் பண்ணி அந்த கிழடு கட்டையில டயர்ட் ஆக்கிறாத. சொன்னதை சமத்தா கேட்டுக்கிட்டீங்கன்னா வரும்போது குச்சி மிட்டாயும் குருவி ரொட்டியும் வாங்கிட்டு வருவேன். ஓகே?
ஜெயிச்சிட்டியா இல்லையா?
ஜெயிக்கல.
ஓகே ஓகே, அடுத்த டைம் ஜெயிச்சுக்கலாம்.
இப்போ எது ஸ்கூல், இப்போ எது பெஸ்ட்னு சொல்லுங்க. இதுதான். ஓகே.
அது நீ ஜெயிச்சிட்டப்ப சொல்லு. யார் ஜெயிச்சாப்பா சொல்லு?
நான் ஃபர்ஸ்ட் ஜெயிச்சேன், இப்போ செகண்ட்ல இவ ஜெயிச்சிட்டான்.
கையை தூக்கு. ஜெயிச்சிட்டோம்.
உங்களை எல்லாம் பார்த்தா எனக்கு பாவமா இருக்கு.
இவன் பைக் எடுத்து ஓட்டுறா. தமிழ் அண்ணா ஜெயிச்சிட்டே இருக்கான். அவன்கிட்ட பாருங்க, பாவம் அவன்.
வா, உட்கார், உட்கார்.
It is not going, bro. It's not going very speed. And you sit quiet now. This is ours now. Where is your mama and dad? My mama and daddy. Don't be right. Don't be right. You're not grandma. Are you big? Are you crazy? No, you're crazy. No, you're not in you. And you get the revision. He get the. Okay. Bye. Bye. Bye.